கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஒருங்கிணைந்த சுவிசேஷ புத்தகங்களின் பார்வைக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன். பாரம்பரியங்களை பற்றி நாம் கொஞ்சம் பார்த்தோம். அதை பற்றி ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கு. மத்தேயு பதினைந்தாம் அதிகாரமும் மார்க்கு ஏழாம் அதிகாரமும் இதற்கான வெளிச்சத்தை நமக்கு காட்டுகிறது. பாரம்பரியம்னா என்ன அப்படி கேட்டு பார்ப்போமே. வழி வழியாக நமக்கென்று கொடுக்கப்படுகிற முன்னோர்களின் சட்டதிட்டங்கள், அல்லது முன்னோர்கள் இதெல்லாம் நல்லது, இது உடம்புக்கு நல்லது, குடும்பத்துக்கு நல்லது, வாழ்க்கைக்கு நல்லது என்று சொல்லி சில விஷயங்களை அவங்களா ஒரு அறிவுபூர்வமாக இருக்கலாம், அல்லது அவங்க பழக்கத்தில் நல்லதுன்னு கண்டிருக்கலாம். அப்படி ஏதோ சில விஷயங்கள் எல்லாம் இந்த பாரம்பரியம் என்ற பெயரில் கடத்துவாங்க. தலைமுறை தலைமுறையாக பாரம்பரியங்கள் ஆனது கடத்தப்படும். ஆவியின் ஏவுதலால் ஏவப்படாத மனிதர்கள் இதெல்லாம் நல்லது செய்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறது எல்லாத்தையுமே நாம் பாரம்பரியம்ன்ற லிஸ்டில் கொண்டு வந்துடலாம். பாரம்பரியம் இல்லாமல் எந்த ஒரு மனித குலமும் எந்த ஒரு மனித குழு அமைப்பும் உலகத்தில் இருக்கவே முடியாது. அது எவ்வளவு முன்னேறிய நாடானாலும் சரி, அவர்கள் நடுவில் இந்த ட்ரெடிஷன்ஸ், பாரம்பரியங்கள் என்பது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த பாரம்பரியத்தின் மீது தேவன் நமக்கு ஒரு சரியான புரிதல் இருக்கணும், அதை பற்றிய தெளிவு நமக்கு இருக்கணும் அப்படின்னு இந்த வசன பகுதிகளில் சத்தியத்தின்படி சில விஷயங்களை நமக்கு சுட்டி காட்டுறார். அதில் குறிப்பாக யூதர்கள் பாரம்பரியமான சில விஷயங்களை வச்சுருந்தாங்க, வழக்கமாக வச்சுருந்தாங்க. அதிகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தீட்டு, சுத்தம் பண்ணுதல், அசுத்தம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை டெய்லி ப்ராக்டிஸ், தின பழக்கங்களுக்குள்ளே அவங்க வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த யூத மக்கள் நடுவில் பாரம்பரியத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். மத்தேயு பதினைந்து ஒன்று. அப்பொழுது எருசலேமிலிருந்து வந்த வேத பாரகரும் பரிசேயரும் இயேசுவினிடத்தில் வந்து, உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள்? கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே என்றார்கள். இப்போ ஆண்டவர் இயேசுவை பின்பற்றி அவர் என்ன பேசுகிறார், அவர் என்ன செய்கிறார், அதில் குற்றம் கண்டுபிடிப்பதற்காகவே பூத கண்ணாடியை கையில் வச்சுக்கிட்டு வரும் கூட்டம்தான் இந்த பரிசேயர், சதுசேயர், வேத பாரகர், அக்காலத்து ஆசாரியர்கள். இவங்க அப்படி தான் வருவாங்க பொதுவாகவே. அடுத்தது என்ன பண்ணிட்டாங்க, அவருடைய சீடர்களிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே அப்படி சிந்திக்கிறது வழக்கம்தான், அப்படி தான் வரும் இல்லையா? அப்போ என்ன பண்ணாங்க, ஒரு நாள் இந்த சீடர்கள் போகும் பொழுது ஓய்வு நாள், அவர்கள் அப்படியே வயல் வழியாக அப்படி கடந்து போகும்போது அந்த கோதுமையை எடுத்து அப்படியே கையில் நிமிட்டி அப்படி வாயில் போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதை பற்றியும் குற்றம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு போஜன பந்தி இருக்கிறது, அங்கே எல்லாரும் போய் உட்கார்றாங்க, ஒரு விருந்துன்னு வச்சுக்குவோமே. அங்கே வந்து இவங்க கை கழுவாமல் போய் நேராக சாப்பிட உட்காந்துட்டாங்களாம். அதை பார்த்த உடனே என்ன இது பாரம்பரியமாக நம்ம கைகளை கழுவிட்டு தானே நம்ம சாப்பிடுவோம், சுத்தத்துக்காக கை கழுவுறதுன்றது ஒரு பக்கம். ஆனால் இவன் சொன்னது எப்படி சொன்னது, பாரம்பரியமான கை கழுவுதல் அப்படின்னா அவர்கள் போஜனத்துக்கு முன்பாக கை கழுவுவதை கூட ஒரு பாரம்பரியத்தின் அடிப்படைக்குள்ள என்னமோ ஒரு சிஸ்டம், ஏதோ ஏதோ ஒரு வகை வச்சிருந்துருக்கிறாங்க. அதனால தான் அவங்க ரொம்ப குறிப்பாக அதை கேட்குறாங்க. இப்போ இதாண்டா சமயம்னு சொல்லிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு ஒரு சத்தியத்தை போதிக்கிறார். மார்க் ஏழு ஒன்று ரெண்டு. எருசலேமிலிருந்து வந்த பரிசேயரும் வேதபாரகரில் சிலரும் அவரிடத்தில் கூடி வந்தார்கள். அப்பொழுது அவருடைய சீஷரில் சிலர் கை கழுவாத அசுத்த கைகளாலே போஜனம் பண்ணுகிறதை அவர்கள் கண்டு குற்றம் பிடித்தார்கள். ஏனெனில் பரிசேயர் முதலில் யூதர் அனைவரும் முன்னோர்களின் பாரம்பரியத்தை கை கொண்டு அடிக்கடி கை கழுவினால் ஒழிய சாப்பிட மாட்டார்கள். அடிக்கடி கை கழுவுவாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏதோ அதை தொட்டுட்டோமே, ஐயோ சுத்தம் போயிடுச்சே. அடிக்கடி கை கழுவுவது அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம மார்க்கில் வாசிக்கிறோம். அப்படின்னா அவங்களுக்கு வந்து கை கழுவுதல் என்பதை ஏதோ ஒரு விஷயத்தை தொட்டுட்டோம், ஏதோ ஒன்று கையில் பட்டுடுச்சு, அசுத்தமானதுனாலே கை கழுவுதல் அப்படின்ற இடம் போயிட்டு அவர்கள் தீட்டாகிறது, நான் அசுத்தமாகி விட்டேன், அதனால் கைகளை கழுவணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க பதிய வைக்கிறாங்க. அப்போது பாரம்பரியமாக முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தந்த விஷயங்கள்லாம் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உடனே நீங்கள் கையை கழுவணும். இப்போது நம்ம பாரம்பரியத்தை பாருங்களேன், இப்போ சாவுக்கு போயிட்டு வந்தோம்னா அந்த இடத்துல குளிக்கணும்னு வாங்க. ஏன்னா ஒரு சாவு, அந்த இடத்துக்கு போகிறோம், கிருமிகள் நிறைய பேர், அதுக்கெல்லாம் ஒரு சுத்தம் அப்படின்ற ஒரு காரணங்கள்லாம் வச்சுட்டு சொன்னோம்னா அது நியாயமாக கூட எடுத்துக்கலாம். சரி குளிச்சுட்டு வாங்களேன், சரி ரைட் ஒத்துக்கலாம். இப்போ குளிக்கவே முடியலன்னு பொழுது அதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. பரவாயில்ல, அப்படி வெளியிலவே என்ன பண்ணுங்க, தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு கை கால் மட்டும் அப்படி கழுவிட்டு வந்துருங்க அப்படின்வாங்க. இப்போது சுத்தமாவதற்கான ஒரு விஷயமாக குளித்தல் என்பதை ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ அது இல்லை, மாற்றாக ஒரு சின்ன லெவலுக்கு இதை பண்ணுங்க என்ன என்ன அர்த்தம் அது? அப்போது ஒரு தீட்டாகி விடுவதை சரி செய்வதற்காக இப்படி பண்ணுங்கன்றது தானே நமக்கு புரியுது. இது போல நிறைய விஷயங்களை அன்றைக்கு முன்னோர்களின் பாரம்பரியங்களாக யூதர்கள், பரிசேயர், சதுசேயர் போன்றவர்கள் கை கொண்டு வந்திருக்காங்க. இதை ஆண்டவரின் சீடர்கள் ஒரு புதிய போதனைக்குள்ள அவங்க போனதுனால மதிக்காமல் நடந்திருக்காங்க.
இந்த யூதரின் பாரம்பரியங்களை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இவங்க விலகி இருக்கிறாங்க. ஆண்டவரோட போறதுனாலேயே இவங்களுக்குள்ளவே மாற்றம் வந்திருக்கிறது. இதை குற்றம் பிடித்து அவர்கள் வந்து கேள்வி கேட்டு நிற்கிறாங்க. இப்ப ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ரெண்டு, சகோதரரே, நீங்கள் எல்லாவற்றிலும் என்னை நினைத்து கொண்டு நான் உங்களுக்கு ஒப்புவித்தபடி நீங்கள் கட்டளைகளை கை கொண்டு வருகிறது நிமித்தம் உங்களை புகழுகிறேன். இதை எதுக்காக இதை படிக்கிறோம்னா, ஆவியானவரின் ஏவுதலாலே அப்போஸ்தலர் நமக்கு சொல்லுகிறதை நாம் கை கொள்ள வேண்டும் அப்படின்னு போதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அங்கே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்களே, நாம் அதை கை கொள்ள வேண்டும். நியாயப்பிரமாணத்தில் இருக்கிறதா? இல்லை இல்லை. ஆனால் முன்னோர்கள் நமக்கு நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப் இல்லை, நடைமுறை வாழ்க்கைக்காக இதெல்லாம் நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க, நம்ம கை கொள்ளணும் அப்படின்னாங்க. சரி, அது நல்லது, சுத்தம், ஆரோக்கியம் இது சார்ந்ததாக இருக்குமானால் அறிவுபூர்வமாக நம்ம அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும், நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் அதிகபட்சமாக அவர்களோட பாரம்பரியங்கள் எல்லாமே மூடத்தனமாக அல்லது மிக மோசமானதாக. சரி, இப்போ வார்த்தையை சொல்லும்போது இந்த பாரம்பரியத்தை கை கொள்றவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். ஆனால் இங்கே முக்கியமான தவறு எதை ஆண்டவர் சுட்டி காட்டுறாருன்னா, நீங்கள் பாரம்பரியத்தை கை கொள்றோன்ற பேரில் ஒரு பெரிய தவறு செய்கிறீர்கள். இதை தான் இப்போ சொல்ல வர்றார். அதை எப்படி சொல்கிறாரு, என்ன உதாரணத்தை கொண்டு சொல்கிறாருன்றதை நம்ம கவனிச்சாகணும். இப்போ பதினைந்தாம் அதிகாரம் இரண்டு பாருங்க. உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை அப்படின்னு இருக்கா. அடுத்தது மூணாம் வசனம் பாருங்க. அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? ஒரு பெரிய கேள்வி கேட்கிறார். அவர்கள் ஏன் கை கழுவாமல் சாப்பிடுகிறார்கள்? இவங்களும் கேள்விதான் கேட்டாங்க. இப்போ ஆண்டவர் அதுக்கு விளக்கம் கொடுப்பதற்கு இன்னொரு பதில் கேள்வி கேட்கிறார். நீங்கள் இப்படி ஏன் செய்கிறீர்கள்? இப்போ அவங்க பதில் சொல்லணும். ஆனால் அவங்களால பதில் சொல்ல முடியாது. மாறாக அவங்களுக்கு கோபமும் எரிச்சலும் தான் வந்திருக்கும். இன்றைக்கி கூட நாம் வாழும் சமுதாயத்துக்கு நடுவில் பாரம்பரியங்கள் சிலவற்றை தேவ வசனத்தை விட ரொம்ப முக்கியமாக பிடிச்சுக்கிட்டு வாழறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நாம் இதெல்லாம் பாரம்பரியம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு நம்ம மேலே ரொம்ப பெரிய கோபமும் ரொம்ப பெரிய எரிச்சலும் தான் வரும். அதே மாதிரி அவங்களுக்கும் இருந்திருக்கும். இப்போ என்ன சொல்கிறார் பாருங்க, உதாரணம் ஒன்று எடுத்துக்கிறாரு. நாலாம் வசனம், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும் தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் தேவன் கற்பித்திருக்கிறாரே. நீங்களோ எவனாகிலும் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி உனக்கு நான் செய்யத்தக்க உதவி ஏது உண்டோ, அதை காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் தகப்பனையாவது தன் தாயையாவது கனம் பண்ணாமற் போனாலும் அவனுடைய கடமை தீர்ந்ததென்று போதித்து உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கி வருகிறீர்கள். ஒரு தாய் தகப்பன் திருமணமாகி எங்கேயோ வாழ்ந்து கொண்டிருக்கிற தன் மகன் வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு கதவை தட்டி அப்பா அப்படின்னு சொல்லி கண்ணீர் விடுறாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ இருந்ததை கூட இழந்து விட்டதாகவும் ஒன்றுமே இப்பொழுது இல்லை என்றும் உங்ககிட்ட உதவி நாடி வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு பார்ப்போம். அவர் என்ன பதில் சொல்கிறாரு? அப்படியா, நீங்கள் வந்து இப்போ இந்த உதவியை கேட்குற இந்த சமயத்தில் உங்களுக்கு என்னால் உதவி செய்ய முடியாது. காரணம் என்னென்னா, கொஞ்சம் முன்னால் தான் நான் அந்த உதவியை உங்களுக்கு செய்கிற அந்த ஒரு இடத்துல குர்பான் அப்படின்னு சொல்லிட்டு காணிக்கையை கொடுத்துட்டேன். ஒரு பரிசேயர் வந்து அதை வாங்கின்னு போயிட்டாரு. அதனால் உங்களுக்கு நான் இதை செய்ய முடியாது. இனிமேல் அந்த மாதிரிலாம் என் வீட்டுக்கு வந்து உதவி கேட்காதீங்க. நான் அதை அப்படியே என்ன பண்ணிடுறேன், குர்பான்ற காணிக்கையை நான் செலுத்தி விட்டுருவேன் வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்றார். இது நியாயமா? தேவனுடைய வசனம் என்ன சொல்லுகிறது? யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் உபாகமத்தில், உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. இந்த கனம் பண்ணுவாயாகன்னு என்ன அர்த்தம்? மரியாதையாக அவங்கள கூப்பிடணும். அங்கிருந்து தான் தொடங்குது. அங்கிருந்து தொடங்குறது எங்கே வந்து முடியும்? அந்த தாய் தகப்பனுக்குரிய தேவைகளை சந்திப்பது. அவ்வளோ தேவையோடு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த தேவையை சந்திக்கணும். அதனால தான் சின்ன வயசுலேருந்து பிள்ளைகள் வளரும்போது அம்மாவுக்கு இதை செய், அப்பாவுக்கு இதை செய், இந்த உதவி செய், இந்த வேலையை செய் அப்படின்னு சொல்கிறதோட காரணம் என்னென்னா, தாய் தகப்பனுக்கு என்ன தேவை இருக்கிறதோ ஒரு காலகட்டத்தில் நாம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு பழக்கத்துக்காகத்தான். சின்னதாக பிறந்ததிலிருந்து தன்னையே அறியாத பருவத்திலிருந்து தனக்குத்தானே வேலை செய்து கொள்ள முடியாத பருவம் தாண்டி ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையின் கால் பாகம் வரைக்கும், ஒரு இருபத்தஞ்சு வயசுன்னு வச்சுக்கோங்களேன், தாய் தகப்பன் எல்லாவற்றையும் செய்து அந்த பிள்ளையை வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவளுக்கான ஒரு பெரிய கடமையை திருமணம் அப்படின்னு செஞ்சு வைக்கிறாங்க. ஆனால் இந்த தாய் தகப்பன் தங்கள் வயோதிக காலத்தில் அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தேவை என்று இருக்கும்போது இந்த பிள்ளைகள் அவர்களுக்கு உதவி செய்யணுமா இல்லையா? அதுக்கு பதிலாக அவங்க ஒரு மெத்தட் வச்சுருந்தாங்களா, ஒரு சிஸ்டம் ஒன்று வச்சுருந்தாங்களாம். என்ன அர்த்தம்னா, தாய் தகப்பனுக்கு உதவி செய்ய முடியல, அதை தேவாலயத்துக்கு அங்கே அவங்க தனியாக அதுக்கு ஒரு ட்ரெஷர் வச்சு குர்பான் அப்படின்னு பேர் சொல்லி இனாம் கொடுத்தல், கொடைன்னு அர்த்தமா, இனாமாக நான் இதை கொடுத்து விடுகிறேன். என்ன, தாய் தகப்பனுக்கு என்னால் உதவியெல்லாம் பண்ண முடியல, அதெல்லாம் செய்ய முடியாது என்னால், அதுக்கு பதிலாக நான் இதை ஒரு கொடையாக அல்லது ஒரு இனாமாக நான் இதை கோயிலுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறதாக ஒரு பாரம்பரிய வழக்கம் இருந்திருக்கு. அப்போ தேவன் கேட்குறாரு, தாய் தகப்பனை கனம் பண்ணு, அவங்களுக்கான கடமை செய், அவங்கள் தேவலை சந்தின்னு சொல்கிற அந்த சட்டத்தை, அந்த வேத வாக்கியத்தை நீ உன் பாரம்பரியத்தினாலே மீறி நடக்கலாமா? அப்போது இந்த விஷயத்தில் அவங்களால என்ன பதில் சொல்ல முடியும்? மார்க்கு ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம், நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி, உனக்கு நான் செய்யத்தக்க உதவி ஏது உண்டோ அதை குர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்ததென்று சொல்லி அவனை இனி தன் தகப்பனுக்காவது தன் தாய்க்காவது யாதொரு உதவியும் செய்ய ஒட்டாமல் நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவவசனத்தை அவமாக்குகிறீர்கள், இதுபோலவே நீங்கள் மற்றும் அநேக காரியங்களையும் செய்கிறீர்கள் என்று சொன்னார். ரொம்ப பெரிய ஷாக் அவங்களுக்கு வந்திருக்கும். என்னன்னா, கை கழுவாமல் சாப்பிட்ற விஷயத்தை ரொம்ப பெருசாக குற்றமாக கொண்டு வந்து அப்படியே ஆண்டவரை திணறடித்து அவரை வாய் பேச முடியாமல் அந்த சீடர்களை எல்லாம் வெட்கப்படுத்தி குற்றப்படுத்தி அவமானப்படுத்தணும்னு வந்தாங்க. ஆனால் கடைசியில் அஸ்திபாரத்தில் இருக்கிற பெரும் பிரச்சனையை ஆண்டவர் சொல்லி அவர்கள் வாயை அடைத்தார், அவர்களை கடிந்து கொண்டார், மாயக்காரரே என்று கடிந்து கொண்டார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்விதமான வாழ்க்கையில் ஒரு குடும்ப பின்னணியில் அல்லது நம்முடைய கலாச்சாரத்தில் வருகிறோமோ அதில் பாரம்பரியங்களை ஏதாவது நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோமா? இது எங்களோட பாரம்பரியம், இது எங்களோட வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தேவனுடைய வசனத்தை அவமாக்குகிற வேலையை நாம் செய்கிறோமா? கண்டிப்பாக நம்ம இதை யோசிக்கணும். அப்படி நாம் தவறு செய்வோமானால் நிச்சயமாக தேவன் அதை கவனிப்பார். அந்த பாரம்பரியத்தினாலே கர்த்தருடைய வசனத்தை மீறினோமானால் தேவன் அதை நம்மிடத்தில் விசாரிப்பார். நம்ம சிந்திக்கணும். மத்தேயு பதினைந்து ஏழு முதல், மாயக்காரரே, உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறானே என்றார். பின்பு அவர் ஜனங்களை வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்டு உணருங்கள். கேளுங்க, நான் சொல்கிறத கேளுங்க, கேட்டு உணருங்க அப்படின்னு சொன்னார். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாகலும் பாரம்பரியமான விஷயத்தை இன்னும் கூட செஞ்சுக்கிட்டு அது ஒன்றும் நல்லது கெட்டது அப்படின்லாம் நாங்கள் பார்க்குறதில்ல. பாரம்பரியமாக எங்களுக்கு சொல்லப்பட்டது, நாங்கள் அதை எப்போவுமே பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அது எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம், அவங்களும் வழி வழியாக இதை செஞ்சுட்டு தான் இருக்கணும். அப்படி ஏதாகலும் இருக்குமானால் அது கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக இருக்கும் பட்சத்தில் நாம் அதை உடனே சரி செய்து விட வேண்டும். செபிப்போம். இரக்கமும் நீதியும் பரிசுத்தமும் உள்ள நல்ல பிதாவே, ஏதோ உம்முடைய கிருபைக்காக உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வேத வாக்கியங்களிலிருந்து எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் இன்னும் சுத்தமாக, இன்னும் உமக்கு பிரியமாக, பரிசுத்தமாக எங்களை நீர் உம்முடைய சத்தியத்தால் சுத்திகரிக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். பாரம்பரியத்தினால், முன்னோர்களின் பாரம்பரியத்தினால் உம்முடைய வேத வசனங்களை நாங்கள் அவமாக்கி போகக்கூடாது, அதை நாங்கள் மீறக்கூடாது என்ற எச்சரிக்கைக்காய் ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட பாவ குற்றங்கள் எங்களிடத்தில் இருக்குமானால் எங்களை மன்னித்தருளும். அதை உணர்ந்து அதை தெரிந்து நாங்கள் சரி செய்து கொள்ள எங்களுக்கு விசுவாசத்தோடு கூட தைரியத்தை தாரும். உம்முடைய மக்களை கண்ணோக்கி பாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆம்.